மிக பிரம்மாண்டமாக காவேரிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரே நிமிஷத்தில் வரக்கூடிய சைட்டு. 33 அடி ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடுங்களுக்கு மத்தியில் அமைந்த மனைப்பிரிவு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆனிமேரி ஸ்கூலு, யூனியன் பேங்க்கு. இந்த பக்கம் காவேரி பக்கத்துலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் வந்து நம்ம சைட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்படி திரும்பினீங்கன்னா ராமாபுரம், இதுவும் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் வந்துடலாம். ரெண்டுத்துக்கும் நடுவில் அமைஞ்ச ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. நல்லாயிருக்கும் மனை. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு. 10 அடியில் நிலத்தடி நீர் எல்லாம் வந்து ஈபிலேருந்து எல்லாம் அங்கே பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்திருக்கு. நம்ம வந்து வாங்குகிற மனை வந்து அப்ரிசியேஷன் வேல்யூ வந்து ஃப்யூச்சரில் நல்லா ஏறணும்னு நினைப்போம். இது பார்த்திங்கன்னா இந்த மனையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு 100 மடங்கு வந்து அப்ரிசியேஷன் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம் டு காவேரிப்பாக்கம் தான் வரப்போகிற டாப் கம்பெனிஸ் எல்லாமே. பொன்னப்பந்தாங்கல்ல தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் ஹைவே, பிரம்மாண்டமான எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து இன்னொரு எக்ஸ்பிரஸ் ஹைவே போட்டிருக்காங்க. அங்கேயும் ஓப்பனிங் அதுதான் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் தான் வந்து நெக்ஸ்ட்டு செகண்ட் ஏர்போர்ட் வரப்போகுது. அதுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே மனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்குகிற மனையை வந்து ஒரு 2 நிமிஷத்தில் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 நிமிஷம் தாங்க இந்த இடம். 50% ஆஃபர் ப்ரைஸ், யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உடனே புக் பண்ணுங்கள். ஏசி ஏழுமலையான் நகர். Contact number 8072747481. Thank you.